வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த புத்தாண்டு எந்தெந்த ராசிகளுக்கு ரொம்ப இனிய வருஷமா அமைய போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு ஆவரேஜா அமைய போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் டல்லா அமைய போகுது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, எல்லாருக்கும் இனிய அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரிசையா பாருங்க, நம்ம 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்ம ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா சிம்மம் ஆளுமை ஜாஸ்தி பெற்ற ராசி, சூரியனோட ராசி. ஸோ சூரியனோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்றதுனால நிறைய விஷயம் ரொம்ப பர்ஃபெக்டா அவங்களே முடிவு பண்ணுவாங்க. பெருசா அவங்களுக்கு மற்றவங்களோட அட்வைஸ் தேவைப்படாது, பெருசா மற்றவங்களோட அட்வைஸும் பிடிக்காது. சொசைட்டில தன்னோட ஒய்ஃபு, பிள்ளைங்க எல்லாரையும் ரொம்ப கௌரவமா வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆளுமை ஜாஸ்தி இருக்கவங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நெகட்டிவ் இருக்கு சிம்மராசி கிட்ட. அது என்னன்னா, எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் டைரக்டா வந்து அப்படியே ஃபயர் பண்ணிடுவாங்க, டைரக்டா பேசிடுவாங்க. ஒரு நெளிவு சுழிவு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடிக்க தெரியாது. இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, உண்மையா சொல்லணும்னா it's a challenging year for you அப்படின்னு சொல்லணும். நிறைய சவால்களை சமாளிக்க வேண்டி வரும். சவால்களான ஒரு காலகட்டம் தான் இந்த ஒரு வருட காலகட்டம். சவால்கள் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, சிம்மம் எது வந்தாலும் நான் பார்ப்பேன், எதனால என்னால் ஓவர் கம் பண்ண முடியும், நான் மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங், ஃபிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங், எவ்வளவோ பார்த்துட்டேன், இது பார்க்க மாட்டோமா அப்படின்ற நினைக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் தான். ஸோ அதிகமான நம்பிக்கை தம் மேலே, தன்னம்பிக்கை அப்படின்றது ஜாஸ்தி உண்டு. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 ஆல்ரெடி சொன்ன மாதிரி டஃப் சேலஞ்சஸ் நிறைஞ்ச ஒரு டைமாக இருக்கும். இந்த டஃப் சேலஞ்சஸ் வந்து எங்கெங்கே இருக்கும்? தொழில் ரீதியாகவும் இருக்கும், குடும்ப ரீதியாகவும் இருக்கும், சொசைட்டி ரீதியாகவும் இருக்கும். எல்லா இடத்துலையும் வந்து போனீங்கன்னா ஏதாவது ஒரு குட்டி குட்டி பிரச்சனை, குட்டி குட்டி பஞ்சாயத்து, இந்த மாதிரி எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்பிக்கை மட்டும்தான் சிம்மத்தை நடத்தி செல்லுது. இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஆனா இருக்கட்டும், 23 ஆனா இருக்கட்டும், உங்களோட நம்பிக்கை தான் உங்களை நடத்தி போகுது, நடத்தி செல்லுது அப்படின்னு சொல்லலாம். விடமாட்டோம், வென்றே தீருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட தான் நிறைய சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க. 2025ம் அதே மாதிரி தான் போகும். 2025ல நிறைய சிம்மராசி அன்பர்கள் இப்போ ஹாரோஸ்கோப் பார்க்க வரவங்க நிறைய பேர் கேட்கறது உண்டு, மேடம் நாங்கள் வீடு வாங்கலான்னு இருக்கோம், இந்த கார் வந்து புதுசாக வாங்கலான் இருக்கோம், புதுசாக தொழில் செய்யலான் இருக்கோம், நாங்கள் ஃபாரின் போகலான் இருக்கோம், எங்களுக்கு ஃபாரின் போகணுன்னு ரொம்ப ஆசை, எங்களுக்கு வந்து வீசா கிடச்சிட்டு இருக்கு, நாங்கள் போகலான் இருக்கோம், இப்படி நிறைய விஷயம் கேட்குறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது 2025. அப்படி செய்யணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட சுய ஜாதகத்தை உங்கள் குடும்ப ஜோசியர்கிட்ட ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7, 8 ஒரு ஷேடட் பிளானட்ஸ், அதாவது சாயா கிரகங்கள்லாம் வரும்போது, நெகட்டிவ் ஷேட் இருக்க பிளானட்ஸ் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீயா நானா அப்படின்னு நம்மளை சோதிச்சு பார்க்கும். நம்ம மனுஷால் கிட்ட நீயா நானா அப்படின்னு சோதிச்சு பார்த்தா, நம்ம வந்து நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நீ முந்திரியா நான் முந்திரியா பார்க்கலாம் அப்படின்லாம் பண்ணலாம். கிரகங்கள் கிட்ட நம்ம அப்படி பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அதே மாதிரி பாருங்க, ஜென்ரலாக வந்து சோதிச்சு பார்க்கும் கிரகங்கள் நம்மள ரொம்ப சோதிக்கும், ரொம்ப சோதிக்கும். நம்ம எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவோம் அப்படின்னு கிரகங்களுக்கும் தெரியும். பொதுவாக இதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தகரத்தை யாரும் சோதிச்சு பார்க்க மாட்டாங்க இல்லையா? தகரத்தை வந்து தேய்ச்சி தேய்ச்சி பார்க்குறாங்களா? இல்லை. தங்கத்தை தான் இது ஒரிஜினலான்னு தேய்ச்சி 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 பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கிரகங்கள் தேய்ச்சி பார்க்குது, நம்மளை சோதிக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு மைண்ட் செட் வந்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதையுமே நிறைய நெகட்டிவ் ஒரு தாட்ஸ் உங்களுக்கே வரும். அதுக்கும் மேலே குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ். இப்போ நீங்கள் வந்து ஒரு கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், மிஸ்இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இதெல்லாம் நிறையத்துக்கு வாய்ப்பு உண்டு, நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்னு வச்சுக்கோங்க. எது செஞ்சாலும் பார்ட்னர்ஸ் கிட்ட கலந்து ஆலோசிச்சு செய்யுங்க. ஒய்ஃப் கிட்ட, அம்மா நான் தான் போன மாதம் சொன்னேனேம்மா, அட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னேனேம்மா அப்படின்னு கேட்டால் உங்கள் ஒய்ஃப் கேட்பாங்க, 2 நாளுக்கு முன்னாடி சொன்னீங்களா? 2 நாளுக்கு முன்னாடி சொன்னீங்க, இப்போ சொன்னீங்களா? போன மாதம் சொன்னேனேம்மா, போன மாதம் சொன்னீங்க, இப்போ சொன்னீங்களா? இப்போ சொல்லியிருந்தா என்ன என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? இது சொல்லாம செய்றீங்க, வேற என்னென்ன நீங்க என்கிட்ட சொல்லாம செய்வீங்க? இப்படின்ற மாதிரி ஒரு வாக்குவாதம்லாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து அந்த மாதிரி வாக்குவாதங்கள்லாம் ஒரு சில்லி விஷயம்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருங்க. அதை மனசுக்குள்ள மூளைக்குள்ள நீங்க வந்து செலுத்திக்க வேண்டாம். புரியுதுங்களா? இது ஒரு சில விஷயம். அதாவது இந்த 2025 முழுக்க அமைதியா, நிதானமா, நல்ல தெளிவா யோசிச்சு, சாந்தமா, அவசரப்படாம, இறை நம்பிக்கையோட, குடும்பத்தினோட சப்போர்ட்டோட, உங்களோட வெல்விஷர்ஸ் மென்டாஸ்னோட ஒரு ஆலோசனையோட நடந்தீங்க அப்படின்னா சிம்மம் இந்த வருடம் ஸ்மூத்தா போகும். வாழ்த்துக்கள்.